குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆயுளுக்கு யோகம் தரும் நிலை. தீர்க்க ஆயுளுக்கு எப்படியெல்லாம் கிரக நிலைகள் இருந்தால் தீர்க்க ஆயுளை தருவார்கள், மத்தியம ஆயுளை தருவார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you. ஆயுளுக்கு யோகம் தரும் நிலையை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். லக்னம் அல்லது சந்திரனுக்கு 8ஆம் அதிபதி 8ஆம் பாவத்தில் இருந்தாலும் சனி ஆயுளுக்கு காரகனாக இருப்பதால் அவர் ஆட்சி உச்சம் பெற்று அம்சத்தில் பலம் பெற்றிருந்தாலும் 8ஆம் பாவத்தில் இருந்து பாவிகளின் சம்பந்தமில்லாமல் இருந்தாலும் ஆயுளுக்கு மற்ற கிரகங்களால் ஏற்படும் தோஷம் நீங்கிவிடும். அடுத்து 8ஆம் அதிபதியும் சனியும் இணைந்து லக்னத்தில் இருந்தாலும் லக்னாதிபதிக்கு சனி 8ஆம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் பலம் பெற்று இருந்தாலும் நீண்ட ஆயுளை தருவார்கள். அடுத்து லக்னாதிபதி 8ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் 11ஆம் பாவத்தில் இருந்தாலும் சந்திரன் அல்லது சனிக்கு கேந்திர திரிகோணத்தில் லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் இருந்தாலும் நீண்ட ஆயுளை தருவார்கள். இதை தவிர்த்து மற்ற பாவகங்களில் இருந்தால் மத்தியம ஆயுளை தரும். 1, 8, 10ஆம் அதிபதிகள் சனிக்கு சம்பந்தப்பட்டு நட்பு ராசிகளில் இருந்தால் நீண்ட ஆயுளை தருவார்கள். இவர்கள் ராசி அம்சத்தில் ஆட்சி உச்ச மூல திரிகோண ராசிகளில் இருந்து பாவிகளின் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் இறப்பு நிம்மதியானதாகும். இவர்களுக்கு துன்பமில்லாத இறப்பை தரும். படுக்கையில் படுத்து பரிதவிக்காமல் வியாதியின் கொடுமையால் துன்பப்படாமல் இறக்கும் நிலைக்கு யோகம் செய்திருக்க வேண்டும் இந்த ஜாதகர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பதிவில். நன்றி.